ஏய், அவன் உன்னை பாவாடையாவது கழட்டி புரியும், நல்லா ஒட்டி கட்டி வா.
ஒட்டி இட்டி தாங்க வச்சிருக்கேன்.
நீ பாவாடையை ஏய், நீ பாவாடையை கழட்டுறதே இளைஞருக்கு பூரா நாளைக்கு சேட்டஸே கொலையை அத்துருவாங்க.
என்ன இப்படி உட்காந்துட்ட? அந்த சீன் எப்போனே வரும்?
என் தம்பிகள் விருப்பத்திற்காகத்தான் மருதமணி.
உங்க கூட நாடகத்துக்கு வந்ததுக்கு என்னை மொட்டை
ஐயா, ஏ ராணி, நம்மளுக்கு இன்னும் இதை காட்டிலும் கூட்டம் கூட்டணும்னா நம்ம அதைத்தான் செய்யணும்.
என்ன என்ன பாவாடை உட்காணுமா?
தலைவட்டா தலைவட்டா.
நம்ம இன்னுமே இப்படி கோயில் பிள்ளைக்கெல்லாம் நாடகம் போடக்கூடாது.
வேற
கம்மா கூட இல்லை ஆத்துக்குள்ள இப்படித்தான் போடணும்.
நீ
அப்படின்னா நீ தான் உதவியா இருக்கணும்.
என்ன, நான் தான் அப்போ உதவி பண்ணணும், நீங்க எதுவும் என்னைய பண்ண மாட்டீங்க.
ஏன் எங்களுக்காக கூட்டம் என் தம்பியை வர மாட்டாங்களே?
அப்போ நான் தான் செய்யணும், நீ மூதேவி எதுவும் செய்ய மாட்டேன்.
நான் செய்யறத நான் உங்களை தானே.
நீ புசு புசு மயிர பூடுங்கட.
ஐயோ, அங்கதானே எல்லாமே.
என்ன பண்ண போறீங்க?
அண்ணாமுனி அணு முனிவரெல்லாம் அடங்கியானார்.
வசனம் தெரியலன்னா விடுவேன்.
ஐயோ, என்னமோ சொல்ல வர்றாருங்க.
அண்டமாண்டா மோட்டமோ.
பாக்கு வெத்தல மாத்தணும் பார்வை நல்ல பாக்கு.
நைஸா
ஏ இந்தாருமா, இங்க வாமா.
அண்ணன் யோகா பண்ணுதானே?
இங்கே வாமா, வண்டி கோட்டம் பார்த்துக்கிட்டு இருக்காரு.
என்ன பண்ணிட்டு இருக்காப்புல அப்பையில இருந்து?
ஏ.